அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sonima இல்லம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மகா கந்தசஷ்டி விரதம் இந்த ஆறு நாட்களும் இருந்துட்டு இன்றைக்கி திருக்கல்யாண படையலுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேங்க. வீடியோ போட்டு ஒரு நாலு மாதம் ஆகுது. ஸோ அதுக்காக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் எல்லார்ட்டையும் சாரி கேட்டுக்கிறேன். நிறைய பேர் மகா கந்தசஷ்டி விரதம் இருந்திருப்பீங்க. சில பேர் இருக்கும்போதே பீரியட்ஸ் காரணத்தினால இருக்க முடியாமல் போயிருக்கும், வேறு சில காரணங்களால் இருக்க முடியாமல் போயிருக்கும், அண்ட் சில பேரால் எடுக்கவே முடியாமல் இருந்திருக்கும். ஸோ யாருமே எதுவுமே நினச்சி வருத்தப்பட தேவையில்ல. இருந்தவங்க ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க, இல்லாதவங்களும் அடுத்த தடவை இருக்கலாம்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு இருங்க. மகா கந்தசஷ்டி விரதத்துக்கு முன்பே வந்து மாதம் வந்து இருமுறை வளர்பிறை தேய்பிறை அப்படின்ற இரண்டு சஷ்டி இருக்குங்க. ஸோ அந்த ரெண்டு சஷ்டிலையும் கூட நீங்கள் வந்து தொடர்ந்து விரதம் வந்துட்டு வரலாம். இந்த மாதிரி விரதம் வந்துட்டு மகா கந்த சஷ்டியும் இருக்கும்போது அதோட பலன்கள் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். வளர்பிறை சஷ்டி, அதாவது உங்கள் தொழிலில் ஒரு வளர்ச்சி வேணும், திருமணம் ஆகணும், நீங்கள் வந்து நினைத்த காரியங்கள் நடக்கணும், இந்த மாதிரினா நீங்கள் வளர்பிறை சஷ்டியில் வந்து விரதத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய நோய்கள் தீரணும், கடன் தீரணும், உங்களோட கஷ்டங்கள் தேஞ்சு போகணும் அப்படின்னா நீங்கள் தேய்பிறை சஷ்டியில் வந்து முதல் முதலாக விரதத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் ஒன்பது வாரம் ஆறு வாரம்னு சொல்லி கணக்கு வச்சு பண்ணலாம். நாற்பத்தெட்டு நாட்கள் காலையும் மாலையும் வந்து முருகப்பெருமானுக்கு விரதமாக இருக்கலாம். அதாவது நான்வெஜ் எதுவும் சாப்பிடாம சட்கோண கோலத்தில் வந்து போட்டு ஆறு தீபமும் ஒரு சேர ஏற்றி காலையும் மாலையும் வந்து பாராயணம் பண்ணி பதிகங்களை விளக்கேற்றி நெய்வேத்தியம் வச்சுன்னு சொல்லிட்டு நாற்பத்தெட்டு நாட்கள் விடாப்பிடியாக முருகனை பிடிச்சிக்கிட்டு உங்களுக்கு தேவையான விஷயங்களை கேட்கலாம். ஒரே ஒரு வேண்டுதல் வைங்க, ஒரே ஒரு கோரிக்கையை நிறைவேற்றி தரும்படி வேண்டுதல் வச்சு நீங்கள் பண்ணிங்கன்னா நிச்சயம் நாற்பத்தெட்டு நாள் முடிவில் அது நடந்திருக்கும். நான் வந்து வெற்றிலை தீபம் போட்டேன். எனக்கு வழியே தெரியாமல் இருந்தப்போ வெற்றிலை தீபம் வந்து ஒன்பது வாரங்கள் போட்டேன். அதே டைம் அந்த ஒன்பது வாரங்களும் வந்து நான் டுவெண்ட்டி எயிட் டேஸ் வந்து கிராட்டிடியூட் ப்ராக்டிஸ் வந்து பண்ணேன். ஸோ இது ரெண்டத்தோட முடிவில் வந்து எனக்கு ஒரு நல்ல வழியை முருகப்பெருமான் காமிச்சிருந்தார். மன்றல் பூஜா ப்ராடக்ட்ஸ் அப்படின்ற ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் மூலமாக நம்ம பூஜை பொருட்கள் எல்லாமே சேல் பண்ணிட்டு வரோம். அது வந்து எனக்கு இந்த முருகப்பெருமானால் தான் நூறு சதவீதம் கிடைச்சதுன்னு இப்போ வரைக்கும் நான் நம்புகிறேங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி பூஜா பொருட்கள் எல்லாமே அதில் இருக்குங்க. ஸோ நிறைய சகோதரிகள் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க. அதே மாதிரி நீங்கள் யூடியூப் மூலமாக வந்து ரெண்டு மூணு பேர் தான் கேட்டிருக்கீங்க. நிறைய யூடியூப் மூலமாக எனக்கு இன்னும் அது ரீச் ஆகலை. ஸோ இந்த வீடியோ பார்க்குறது மூலமாக முருகப்பெருமானோட அருளால் நிச்சயமாக அது ரீச் ஆகும்னு சொல்லிட்டு நூறு சதவீதம் நம்புகிறேன். இன்ஸ்டாவில் மன்றல் பூஜா ப்ராடக்ட்ஸ் அப்படின்ற பேஜ் வந்து நல்லா போயிட்டுருக்குங்க. நீங்களும் போயிட்டு பாருங்கள். அந்த இன்ஸ்டாகிராம் பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மஞ்சள் குங்குமமில் ஆரம்பித்து உங்களுக்கு தேவையான எல்லா விதமான பூஜை பொருட்களும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளுக்கும் வந்து நம்ம ஷிப்பிங் பண்ணிகிட்ருக்கோம். Sri Lanka, France, Canada, Malaysia, சிங்கப்பூர்னு சொல்லிட்டு இந்த ஒன்றரை வருஷத்தில் நிறைய ஆர்டர் வந்து நம்ம டெஸ்பேச் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த பேஜை போயிட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் மாதந்தோறும் வந்து பூஜை பொருட்களை என்கிட்டயே ஆர்டர் பண்ணிக்கலாம். அது வந்து ரொம்ப நேர்மையான முறையில் பண்ணிகிட்ருக்கோங்க. நிறைய பேருக்கு ஆன்லைனில் வாங்கலாமான்னு சந்தேகம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அடித்து நொறுக்குன மாதிரி தான் நம்ம பேஜ் வந்து போயிட்டுருக்கு. ஸோ மறக்காமல் போய் பாருங்கள். இப்போ வந்து நம்ம சஷ்டி விரதத்துக்குள்ளே வரலாம். ஸோ மாத சஷ்டியை பற்றி சொல்லியிருந்தேன். நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் வந்து முருகருக்கு பண்ணலாம். அதே போல் இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து கிருத்திகை வந்து எடுத்து பண்ணலாங்க. மாதந்தோறும் வரக்கூடிய கிருத்திகையில் வந்து நம்ம வந்து கிருத்திகை விரதம் வந்து இருக்கலாம். நானுமே ரிஷபராசி கிருத்திகை நட்சத்திரம் தான், இனிமேல் தான் தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். முருகப்பெருமானுக்கு வைகாசி விசாகம், தைப்பூசம்னு சொல்லிட்டு நிறைய ஸ்பெஷல் டேஸ் வரும். ஸோ அப்போ எல்லாமே நீங்கள் பண்ணலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட போயிட்டு நம்ம விளக்கேற்றி வச்சுட்டு வேண்டும் போது நமக்கு வந்து ஒரு தைரியம் கிடைக்கும். அவர் எப்படி பேரும் புகழோடு இன்னைய வரைக்கும் இருக்கார். செல்வம்னு நம்ம அவரை நினைக்க மாட்டோம், பேர் புகழ் வீரமாக தான் நம்ம வந்து அவரை பார்ப்போம். ஸோ அப்படி பார்க்கும்போது அவரை எடுத்து நம்ம வணங்கும் போது நம்மளுக்கு அந்த பேர் புகழ், அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த தைரியம், அவருக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பு எல்லாமே வந்து நம்மையும் வந்து சேருங்க. நீங்கள் உறுதியாக இதை நினச்சி நீங்கள் அவருக்கு வேண்டுதல் வச்சிங்கன்னா நீங்கள் நினைக்கிறது கட்டாயமாக நடக்கும். மூணு வருஷமாக கண் கந்த சஷ்டி எடுத்துகிட்டு வரேன். முதல் வருஷம் என்னன்னே தெரியாமல் கஷ்டத்துக்காக வந்து ஆரம்பிச்சுது. இரண்டாவது வருஷம் ஓரளவுக்கு தெளிவு இருந்தது. மூன்றாவது வருஷம் இப்போ நல்லாவே தெளிவு இருக்குங்க. இதில் நிறைய விரதம் இருக்குது. பால் பழ விரதம், இளநீர் விரதம், மிளகு விரதம்னு இருக்குது. இந்த விரதங்கள் எல்லாம் மகா கந்த சஷ்டி அப்போ எடுக்கணும்னா முன்கூட்டியே வந்து நீங்கள் இந்த மாதிரியான விரதங்களை எடுத்து பார்க்கலாம். மாதத்தில் ஏதாவது ஒரு நாள் வந்து மௌன விரதம் இருக்கலாம். மாதத்தில் ஏதாவது ஒரு நாள் வந்து ஆறு மிளகு மட்டுமே சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். இளநீர் மட்டுமே சாப்பிட்டு இருக்கலாம். ஸோ இது மூலமாக நம்ம உடம்பும் வந்து டீடாக்ஸ் ஆகும்னு சொல்கிறாங்க. விரதத்தினால வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கேன்சர் செல்லு கூட அழியுது அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாட்டில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் முன்னையே கண்டுபிடிச்சதுனால தான் அவங்க வந்து இந்த அளவுக்கு விரதம் பற்றி நம்மக்கிட்ட இவ்வளோ வந்து ஒரு ஆணித்தரமாக வந்து இந்த இடத்துல இந்த டைமில் இதை பண்ணுங்கன்னு ஒவ்வொரு நிகழ்ச்சியும் வந்து நமக்கு வச்சுட்டு போயிருக்காங்க. ஸோ அதை நம்ம ஃபாலோ பண்ணாலே நம்ம லைஃப் ரொம்ப ஸ்மூத்தாக போங்க. திரும்பவும் சொல்கிறோம் பாருங்கள், மகா கந்தசஷ்டி விரதம் இருக்கல முடியலன்னு சொல்லிட்டு வருத்தப்படவே படாதீங்க. மாதந்தோறும் வரக்கூடிய இரண்டு சஷ்டி விரதமும் இருக்கலாம். வெற்றிலை தீபம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் போடலாம். காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, மூன்று நேரம் வந்து செவ்வாய்க்கிழமைகளில் வந்து வெற்றிலை தீபம் போடுறதுக்கு உரிய நேரம். ஸோ அன்றைக்கி எப்பவும் போல் முருகருக்கு விளக்கு ஏற்றிட்டு ஆறு வெற்றிலை வச்சு, ஆறு வெற்றிலையிலையும் மஞ்சள் குங்குமம் வச்சு ஆறு விளக்கு வச்சு கூட நீங்கள் வந்து வெற்றிலை தீபம் போடலாம். அப்படி இல்லைன்னா ஒரே ஒரு விளக்கு சென்டரில் வச்சு கூட நீங்கள் வெற்றிலை தீபம் போடலாம். அதே போல் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சுக்கோங்க. வேல்மாறல் பாராயணம் பண்ணலாம், கந்த சஷ்டி பாராயணம் பண்ணலாம், கந்தர் அனுபூதி, கந்தகுரு கவசம் இதெல்லாம் வந்து நீங்கள் பாராயணம் பண்ணலாம். இந்த மாதிரி முருக திருப்புகழ் முக்கியமாக வந்து நிறைய திருப்புகழ் பாடல்கள் இருக்குது. ஸோ உங்களோட வேண்டுதல் நிறைவேறதுக்கு எந்த விதமான திருப்புகழ் படிக்கணுமோ நீங்கள் அந்த திருப்புகழ் வந்து தாராளமாக படிக்கலாம். ஸோ இவ்வளோ விஷயங்கள் வந்து இந்த ஒன் இயரில் இருக்குங்க. அதே மாதிரி முருகர் கோவிலுக்கு வாரம் வாரமோ இல்லை மாதம் ஒரு முறையோ போயிட்டு வாங்க. அன்னதானம் உங்களால் முடிஞ்சதை வந்து பண்ணுங்க. ரொம்ப அன்னதானம் வந்து தே பண்ண முடியல, காசு இல்லை அப்படின்னா தேசமங்கையர்க்கரசி அம்மா சொன்னாங்க, ஒரு கைப்பிடி பச்சரிசியை வந்து எடுத்து அதை நல்லா வந்து கழுவிட்டு அதை அரைச்சி காய வச்சுட்டு அது கூட கொஞ்சமாக வெல்லம் கலந்து கூட பறவைகள் எறும்புகளுக்கு வந்து நம்ம போடலாமா. ஸோ இதன் மூலமாக ஒரு நாளைக்கே வந்து நூறு இரநூறு பேருக்கு அன்னதானம் செய்த பலன் வந்து நமக்கு கிடைக்கும். எதுவுமே இல்லை அன்னதானம் செய்ய முடியாதவங்க இந்த மாதிரி பச்சரிசி வெல்லம் கலந்து நீங்கள் எறும்புகளுக்கு, பறவைகளுக்கு, சிறு சிறு பூச்சிகளுக்கு வந்து பண்ணலாம். அதுவுமே அன்னதானத்தை சார்ந்து தான். ஒரு ஃபோக்கஸ்டாக இது எனக்கு வேணும் அப்படின்னு முடிவு பண்ணி ரொம்ப ஃபோக்கஸ்டாக இதெல்லாம் நம்ம பண்ணிட்டு வந்தோன்னா நிச்சயமாக நூறு சதவீதம் நல்ல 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 பலன்கள் கிடைக்குங்க. மூட நம்பிக்கைன்னு யாருமே வந்து நினைக்க தேவையில்லை. இது மூட நம்பிக்கையே கிடையாது. இது ஆணித்தரமான ஒன்று. நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, அதை நம்பும்போது சாமியை நம்பணும்னு இந்த காந்தாரா பட இயக்குனர் பேசுனது கூட நான் இப்போ ரீசெண்ட் டைமில் கேட்டிருந்தேன். ஏன்னா நானே ஒரு காலத்தில் வந்து அதாவது செவன்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து ஒரு டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் சாமியே இல்லை சாமியே இல்லைன்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அப்போது இந்த அளவுக்கு இப்போது எனக்குள்ளே இது வந்திருக்கு. இந்த கடவுள் வந்து முருகப்பெருமான்கிட்ட வந்து சரணாகதி அடைஞ்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு எப்படி சொல்கிறது, அவர் மேலே ரொம்பவே பக்தியாக இருக்குது. அது வந்து சந்தோஷத்தையும் தருது. அந்த மாதிரி பண்ணும்போது மனசு அப்படியே ரிலாக்ஸ் ஆகுது. எதையும் அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டோம், இனி எல்லாமே நல்லா தான் நடக்கும். யார்கிட்டேயுமே போய் சொல்கிறத விட நீங்கள் கடவுள்கிட்ட சொல்லலாம். அவர் வந்து நிச்சயமாக அதை யார்கிட்டேயும் சொல்லாமல் உங்கள் கூடயே பேசி உங்களுக்கு தேவையானதை நிறைவேற்றி தருவார். என்ன கஷ்டம் இருந்தாலும் நம்ம கடவுளை சரணாகதி அடையும் போது நிச்சயமாக நம்ம லைஃப்பில் வந்து நல்ல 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 மாற்றங்கள் நடக்கும். அது இன்றைக்கே நடக்கலைனாலும் கண்டிப்பாக இன்னொரு நாள் நிச்சயமாக நடக்கும். அது நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயமா இருந்தால் அதை அவர் தரவே மாட்டார். நமக்கு தேவையான விஷயங்கள் இருந்ததுன்னா கட்டாயமாக அதை வந்து தருவார். முக்கியமானது, இப்போ நான் வந்து ஒரு ஒன் இயராக வேல் வச்சு அபிஷேகம் பண்ணின்னு இருக்கேன். சிலைகளுக்கும் அபிஷேகம் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி அபிஷேகம்னா எப்படி பண்ணுறதுன்னு கூட தெரியாது. யூடியூப் பார்த்து தான் நானும் இந்த அபிஷேகம்லாம் கற்றுக்கிட்டேன். இது வந்து சூரசம்ஹாரம் அன்னைக்கு நான் பண்ண அபிஷேகம். இதில் வந்து வேலுக்கு ஆறு பொருள் கொண்டு அபிஷேகம் பண்ணியிருந்தேன். ஒவ்வொரு பொருள் வச்சும் அபிஷேகம் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு பலன் இருக்குது. ஸோ அந்த வகையில் வந்து நான் வந்து இன்றைக்கி பால், தயிர், தேன், பன்னீர், விபூதி, ஃபைனலாக சந்தன காப்பு அலங்காரம் வந்து பண்ணியிருந்தேன். இது வந்து என்னோடய மூன்றாவது கந்தசஷ்டி விரதம். ரொம்பவே நிறைவாக பண்ணியிருந்தேன். நீங்களும் வந்து முருகப்பெருமானை மனதார நம்புங்க. உங்களோட பிரச்சனைகளுக்கு எல்லாம் ஒரு தீர்வாக இருப்பார். உங்களுக்கு வீரத்தையும் தைரியத்தையும் பக்கபலமாகவும் உங்களோட உறவினர் ஒருத்தவர் இருந்து உங்களை பாதுகாத்தா எப்படி இருக்கும், உங்களுக்கு அப்பா நமக்கு இவர் சப்போர்ட்டாக இருக்காருன்னு, அந்த மாதிரி தான் எனக்கு எம்பெருமான். அவரோட சப்போர்ட் இருக்கிற வரைக்கும் என்றைக்குமே என் வாழ்க்கையில் வெற்றி தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் நூறு சதவீதம் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சோனிமா இல்லத்தை மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.